அவள் தருவாரை இடித்து போக பார்த்திப குஞ்சை போல இவள் பறந்தெடுத்த புடவை போல
வந்தாண்ட உட்காரு.
தேசிய கண்டகங்கை இவள் தொடருகின்ற பசுபது போல் ஆற்றல் உள்ள மட்டும் இவள் அலறுவாள் பதறுவாள. அங்க அங்க போய்
இருக்க.
கோயில் முடக்க போயிடு.
படக் படக்.
கண்மணி பிரகலாதா, எப்பா உனக்கு ஒண்ணு இல்லையா?
இல்ல இல்ல, நல்லாவே இருக்கு.
செல்வமே, எப்பா மகன பிரகம்
அம்மா
கள்ளத்தாரமாய் ஒன்ன சொல்லி
அம்மா
பெற்ற வயதானது பத்தி என்னடா சிவ கண்மணி.
இது அமருங்கள். ஏங்கிய மகன புள்ளி எடுத்து வாய் முத்தம் கொண்ட மாங்குயில் அன்னையே வந்தன் மலரடி பாதம் போற்றி.
இதுல வாந்தியான எடுத்துட்டு போ.
இங்குடி வருகலாமும் எனக்கு நாராயணன் துணை உண்டோ பகருவன் கேளுத்தாயே. அம்மாவானது புத்தி இம்மா தீரமாதயம் உனக்கு இம்மா தீரமாதயம் அங்காளித்தால் என்ன செய்யலாம் ஏனம்மாதயம் அங்காளித்தால் என்ன செய்யலாம். நம்மால அந்த நாராயணன் சோதினைக்கும் தானே தானித்துக் கொண்டால் ஏனோ ஏனம்மாதயம். அம்மா அத்தமும் வாழ்வு அகத்தும் மட்டும் விடியும் மொழிய மெய்தரு மாதர் வீதி மட்டும் விம்மி விம்மி இருக்கை தலைமையில் வைத்து அடுகும் இந்த சுடுகாடு மட்டும் பத்தி தொடர்வை இருவனை பாவ புண்ணியமாம்.
செல்லமா
அப்படி போல இது உத்து பாராமல் நீரோ சித்தப்பிரமையல் கொண்டு உருகி உருகி அழுகுவானே இந்த ரணகளத்தில் கடலிக்காதாடி அழுகுவானே. எண்ணி பாராமல் நீரோ நின்று கலங்க வேண்டாம். ஏதா நான் சொல்வதேனம்மா ஒருத்தனுக்கு சும்மா என்ன நான் சொல்வதேனம்மா. மண்ணில் கற்ற வித்தைகள் மண்ணில் போட்டாலே மாட்டோம். வைத்திருந்தால் என்ன தியாகம் ஏனம்மா தாயே வைத்திருந்தால் என்ன தியாகம். அம்மா ஏதோ என் தந்தையின் பேரை சொல்லவில்லை என்று இப்படி 1000 கோடி மல்கரை விட்டு கொலை செய்ய அனுப்பி வைத்தார் என்று சங்கோதி என்னும் தாதிமார் என்று தங்கள் தெரிவிக்க தாங்கள் ஓடி ஓடி இந்த ரணகளத்துக்கு வந்தீர்களே, இங்கே என்ன பலன் அனுபவித்தீர்கள்?
செல்லமா ஒரு பலனையும் காணவில்லை அப்பா.
அல்ல தந்தையிடம் சென்றீர்களா?
யாரிடத்துல?
தந்தையிடம் சென்றீங்களா?
தந்தை இடத்துல சென்று அது கதறி அதை அழுது கேட்டு பார்த்தேன் அப்பா. முடியாது என்று தெரிவித்து விட்டார்.
அப்படியா?
மல்லர்களை விட்டு உன்னை கொலை செய்ய முடியாத அனுமதித்து விட்டேன், முடியாது அப்படின்னு விட்டாருப்பா.
மல்லர்களே துஷ்ட மல்லர்கள், தாங்களை அரசகுமாரத்தின் பாராமல் ஏதாவது துர்மார்க்க வார்த்தை ஏற்படும்.
ஆமா
அல்லும் பகல் 60,000 அந்த நாராயணன் செய்து கொண்டிருக்கேன்.
கத்தாங்க சத்தம் மட்டும் லூசு மாரி.
எனக்கு எந்த விதமான தீங்கு ஏற்படாது. தாங்கள் சந்தோஷமா அரண்மனை திரும்புங்கள்.
செல்லமே
எம்மா
கள்ளத்தாரமாய் ஒன்ன சொல்லி
நாராயண.
அந்த மாதாடானத்து முத்தா கொடுக்காயிர பாலம்
அமருங்க. எதுக்கு நீர் இந்த படுகூறீர் அண்ணையா அண்ணையா? உமக்கு என்ன குறை என்று நின்று கலங்கூறீர் அண்ணையா அண்ணையா? அங்க காதுக்கும் கண்ணுக்கும் காதம் தூரமோ அண்ணையா அண்ணையா? உலகில் காணவும் கேட்கவும் வேலை கொண்டது ஜெயம் அண்ணையா அண்ணையா?
அம்மா காணாவுங்க
கண்ணா, இந்த கண்ணுக்கும் காதுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு?
செல்வமே சமயம் தானப்பா.
எவ்வளவோ உலகத்துல எவ்வளவோ அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது.
நிறைய காதால கேட்கலாம், பார்க்கலாம்.
இரண்டு கண்களால் பார்க்க தான் போகிறோம், இரண்டு காதுகளால் கேட்கத்தான் போகிறோம். இதுக்காக வேண்டி நீங்க திரும்பியாக எல்லாம் அண்ணையா அண்ணையா?
அவ
அம்மை சங்கியவாய் மோடி தப்பு மதம் போவோம் அண்ணையா அண்ணையா?
அம்மா
அம்மா, அவ்வை பாட்டியார் ஒரு சாஸ்திரம் எழுதியிருக்கார்.
அப்பா
அது எப்படி என்றால், நல்ல நாள் பார்த்து 4-5 பேர் கூடிக்கொண்டு பெண் பார்க்க செல்வார்களாம். அப்படி செல்லும் சமயத்தில் அந்த பெண்ணானவள் நேர் கிழக்குமுகமாக ஜெமித்தாள். இந்திரனும் இந்திராணி போல் வாழ்வாள்.
அது எப்படிப்பா?
இந்திரன் இந்திராணி போல்னா தேவேந்திரன் தேவசபைக்கே பெரிய மனிதன். அந்த தேவேந்திரன் அவர் மனைவி இந்திராணி என்ன சொல்றாங்களோ அந்த வார்த்தை கேட்பார். அதான் இந்திரன் இந்திராணி போல் வாழ்வார். பார்க்க போற கண்களுக்கு இப்படி பாளையத்து மூல பார்த்து ஜெமித்தால் ஈனா வளரி ஆவார்.
அது எப்படி?
ஈனா வளரின்னா இந்த கூத்தனா கோயில் வேஷம் போட்டு போறாங்க பாரு, அவங்களுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அப்படி போல அப்படி பார்க்க போற கண்களுக்கு நேர் தெற்கு முகமாக ஜெமித்தால் சுந்தரியை போல் சுபச்சீவன் அடைவார்.
அது எப்படி?
அது எப்படி என்றால், தெற்கு முகமாக ஜெமித்தால் இந்த பெண் மவராசி வந்தாளா இந்த வீட்டு அடி வச்ச நேரம் உண்ண உணவும் உடுத்த உடையும் எந்த விதமான குறையும் இல்லை, பாலா பெருவிச்சு அப்படி என்ற நிபந்தனை ஏற்படுமா. அப்படி பார்க்க ஒரு கண்களுக்கு இப்படி புள்ளையாமலை பார்த்துமா செம்மித்தால் சூளுடன் உதவி ஆவார்.
அது எப்படி?
கல்யாணம் செய்து இன்ப சுகத்துல கர்ப்பமா இருக்கும் அந்த பொண்ணு. அந்த கர்ப்பமா இருக்கே புருஷக்காரன் தவறி போறாங்க. அதான் பிள்ளையாமலை பார்த்து வந்தா சூளுடன் உதவி. இப்படி பார்க்க போற கண்களுக்கு நேர் மேற்கு முக ஜெமித்தால் பிள்ளைகளை பற்றி பிறகு பெருவாழ் வாழ்வான்.
அது 4-5 குழந்தை பிறக்கும். இன்ப சுகத்துல அந்த குழந்தை பிறந்து அதெல்லாம் பெருசாகி அதாவது வெளிநாடு அங்கங்க ஓடி பணம் சம்பாதிச்சு அவங்க கையில கொடுத்து அப்பதான் பிள்ளைகளை பற்றி பிறகு பேர் வாழ்வாழ்வார். அப்படி பார்க்க ஒரு கண்களுக்கு இப்படி கொடிய காமலை பார்க்க ஜெமித்தால் மறுமனை தேடிக்கொள்வாள்.
அது எப்படி?
மறுமனை தேடிக்கொள்வாள்னா இப்போ கல்யாணம் செய்து 2 மாசத்துக்குள்ள அந்த மனைவி வார்த்தையை அவன் மீற முடியாது. ஏப்பா உங்க வீட்டுல அம்மா வேலை இருக்கு, எங்க அப்பா விட்டு என்ன இல்லை, நான் வண்டியில ஏற்றி வரேன், நீ உன் பங்கை பிரிச்சுட்டு வந்துரு, நம்ம தனியா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாளாம். அந்த சொல்லக்குள்ள அந்த பெண்ணு சொல்லக்குள்ள அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, பெண்ணு அவன் ஓடி தாய் தகப்பன் பேச்ச கேட்கல, தாய் தகப்பனையும் பங்கை பிரிச்சு விடுமா, சின்ன பையனை கல்யாணம் பண்ணா இந்த பிள்ளையை கட்டி கொடுங்க அப்படிமா, இல்லைன்னு வம்படிப்பான். வம்படிச்சோடனே பிரிச்சு விட்டு நீ எக்கடா போமா, அதான் மறுமனை தேடிக்கொள்வார். அடுத்த கொடுத்தோம் தனி கொடுத்தோம் போய்க்குவான். அப்படி பார்க்க ஒரு கண்களுக்கு நேர் வடக்கு ஜெமித்தால் அந்த கணை கருதி வாழ்வாள்.
அது எப்படி?
தன் கிராமத்து தலைவராக இருக்கலாம், அல்லது பெரிய பஞ்சாயத்துக்காரனா இருக்கலாம், அல்லது ஒரு டாக்டரா இருக்கலாம், அல்லது ஒரு உத்தியோகத்தில் இருக்கலாம். அவர் மனைவி அவனுக்கு உள்ள ஒரு கண் நீச புருஷன் தான் சேர்த்து வைப்பாளாம். அதான் பார்க்கிற ஒரு கண்களுக்கு நேர் வணக்கம் ஜெபித்தால் அந்த கணை கருதி வாழ்வார். பார்க்க போற கண்களுக்கு இப்படி ஈசான்யம் உங்களை பார்த்து ஜெபித்தால் ஆறிலே நூல் இருப்பார்.
அது எப்படி?
ஆறிலே என்றால் கல்யாணம் செய்து 6 to 7 கல்யாணம், 9 to 11 தாலி எடுத்துருவோம். எப்படி கோட்டை பந்தல் வந்த மனு போவாது, கோட்டை பந்தலும் பிரியாது, அதுக்குள்ள தாலி ஏற்படலாம்.
தோட்ட பந்தல் பிரிக்காத.
அப்படி ஒரு நிமிந்தனை ஏற்படும். என் பாட்டனாராகிய காசி பெரிசி தாங்களை பெண்பார்க்க வரும் சமயத்தில் தாங்கள் எந்த தாங்கள் தெரியுமா?
எனக்கே தெரிவிராதப்பா.
தங்களுக்கே தெரிய வராது. மல்லர்களோ துஷ்ட மல்லர்கள் ஏதா சுகமானத்தை பாடாமல் ஏடா வந்து இந்த மூலமாக உலகங்கள் அன்னையே அன்னையே தங்க முத்தோடி செய்தங்க தட்டி அனுபவித்தார் அன்னையா அன்னையா. அம்மா
பாப்பா ஏய்
என்ன வீட்லயே போட்டு அடிச்சு கலர் சாமி அண்ணாட்ட பாரு, சாமி
பாப்பா பாப்பா.
எப்பா கண்மணி பாலகான வாயார் பசிப்பிதோரா
அம்மா
இருந்து வரானே சரியா
உனக்கு பாலு பாலா உள்ள, உனக்கு பாலு பாலா உள்ள
அம்மா
எப்பா நீ மடியாவே போறாயோரா. உன் தந்தையானவர் 1000 கோடி மன்னர்களை விட்டு உன்னை கொலை செய்யும்படியாக அனுமதித்திருக்கார்களப்பா.
நாளைக்கு பாத்துக்கலாம்.
பலவாறாக எவ்வளவு சொல்லி ஏத்துக்கல, நீ ஏத்துக்கல. அப்ப மடியாவே போறாயோரா. அப்ப மகனே என் கண்மாணிய எனக்கு மண்மூத்தா தாராயோனா.
உட்கார
மரியாதை போராயோ கொடியாக நடுமார்பில் மூட்டாமல் அடிவயத்தில் மூட்டினா மரியாதை.
ஐயா சி ஐ ஐ
எங்கோனே
பாத்து உள்ள பேக் பண்ணி வர்றேன். சரி சாமி பாப்பேன்.
உன் திருவடி துணையனம் நம்பினேனே. கருணை செய்திட வேண்டும் நீரே. பல்லத மல்லர் யமன் போல வரார் தாரோ. அலந்துளி மேதிடுத்த பின்னால்
ஆமாம்,
பாடுவது பயமனம் கொண்டான். தண்டுலவ உண்ட பதம் தாமம்
வைக்க இடம் இல்லை, நேரம் ஆயிடுச்சு.
இல்லாத மல்லர் யமன் தன்னை போல வரார் தானே.
வெளியே
அச்சுதமு குந்தவது தேவா. அச்சுதமு குந்தவது தேவா. பட்டனிரமணியனே ஆ?
தம்பி, 1000 கோடி மலர் வந்தோம், எல்லாம் க்ளோஸ்.
என்ன எல்லாமே க்ளோஸா?
ஆமா ஆமா.
அப்புறம்
ஒப்பனை எங்க நாங்க 2 பேர் தான் இருக்கோம்.
அப்படியா?
நல்ல மேரில் பையன் கூட
ரெண்டு தாங்க வேணுமாச்சே.
எதுக்கு?
பையன் அனுப்புறதுக்கு.
அப்படி இல்லை, அப்பா கிட்ட போய்
அப்படி இல்லப்பா.
ஆ
சம்பளத்தை வாங்கிட்டு அந்த அப்பா கிட்ட விட்டுட்டு வந்துருக்கும்ல, அவனுக்கு பொண்டாட்டி புள்ளுவோம்.
ஆ ஆ. அப்போ உங்க பொண்டாட்டி உள்ள எங்க அப்பா தான் விட்டு வந்துடுவீங்களா?
இல்லை, பாதுகாப்பா.
ஆ சரி.
பாதுகாப்பு இருக்காரு.
ஆ ஆ
அந்த சம்பளத்தை வாங்கி விட்டுக்கிட்டு போற வரையும் எங்க தலையை கட்டார தம்பி.
ஆ சரி, உனக்காக வேண்டி நம்ம அப்போ பொய் சொல்லணும்.
ஆமா,
பொய் சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
வாங்கிட்டு போங்க. அப்படியே போய் போயங்க பாவம்.
செண்டாளா ஐயா, செண்டாளா, ஒரு ராஜா பூவே செண்டாளா. மகாராஜா, நல்ல செய்தி,
மகாராஜா, மகாராஜா, நல்ல
மல்லர்களா
நல்ல செய்தி.
செய்தி இருக்குது.
நல்ல செய்தி வந்துருக்கு.
ஆமா
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கையும் காலையும் கட்டி மலையிலிருந்து கீழே உருட்டுனா
ஆ ஆ
ஆ ஆ
அம்மா அப்படி ஒன்ன கூப்பிடல, கோவம் வந்தது, கட்டியை எடுத்து
அப்படியே அம்மான்னு.
ஆ
முயங்கால குத்தி வத்த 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 வத்தன்னு விட்டு.
ஆ எல்லாம் எங்கெல்லாம் கொண்டு கொடுத்தனா
ஆ முயங்கால்ல குத்தி
எங்க கொலை செஞ்ச ராவி குடும்பத்தை கட்டான சம்பளம் தெரியா?
இப்போ என்ன வேணும்?
சம்பளம்
சம்பளம்
யாருங்க கஜானாவை திறந்து கொண்டா சம்பளத்தை.
சாமி
மல்லர்களும்
ஆ
எம்மா இருக்கு?
இதில்
ஆ
1999 குடம் இருக்கு.
என்ன
இன்னும் ஒரு குடம் தரணும்.
மீதி ஏய்
அதேப்பா
வாங்கிக்கூடா போ.
செட்டரிக்கிற போய் நைப்பொருள்.
ஆ லேபிள் நம்பிக்கை இல்லை.
ஏய், எதுக்கு லேப்பில் நம்பிக்கை இல்லை, போங்க.
ஆ
சரி. ஏய் தம்பி,
ஆ
ஆ
சம்பளம் வேணுங்கிறவன் என் கூட வந்தான், அவன் தொலைஞ்சான்.
ஆ அப்படி
ஏய், அப்ப எங்களுக்கு
பட்ட பட்டே வீங்கி போச்சு சம்பளம் கேட்டது.
சாமி
கண்ணா
ஒரு சண்டை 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 ஒரு சண்டை என்னதான் செய்யலாம்? ஒரு
ரொம்ப
ஓ, கையில் தண்ணி கொடுங்க.
சாமி சாமி சாமி.
முதல் அறிவாலோதுகின்ற முன்னாடிய தங்களையும், முதல் அறிவாலோதுகின்ற முன்னாடிய தங்களையும் நாராயணம் மாதவன கேட்டவனே மாதவன ராயணனே, மாதவன கேட்டவனே மாதவன ராயணனே, வேதநாதங்காதி மூலமே நம நாராயணம். வேதநாதங்காதி மூலமே நம நாராயணம். வேண்டி விண்ணப்பம் இன்று காருமே நாராயணம். சட்ட தயவு வைத்து இன்னாரா அதான் தூணில் வரவு. சட்ட தயவு வைத்து இன்னாரா இந்த தூணில் வரவு. சருணம் தருணம் கிருபையாளனே நம நாராயணம். சருணம் தருணம் கிருபையாளனே நம நாராயணம். காட்ட சொல்லிய கேட்டுக் கொண்டாரே ஏனாதூரண்டை. காட்ட சொல்லிய கேட்டுக் கொண்டாரே ஏனாதூரண்டை. சருண தருண கிருபையாளனே நம நாராயணம். காட்ட சொல்லிய கேட்டுக் கொண்டாரே ஏனாதூரண்டை. சருண தருண கிருபையாளனே நம நாராயணம்.
மட்டல்ல கல்ல.